அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்பது நோயை தரக்கூடிய ஸ்தானமாகும். அந்த ஸ்தானாதிபதி வலுப்பெற்றிருந்தால், எட்டாம் இடத்திலே இருந்தால், பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்தால் நோய் இல்லை. மேச லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடம் நோய் தரக்கூடிய ஸ்தானமாகும். ஆனால் அந்த நோய் தரக்கூடிய ஸ்தானத்தை ஒருவர் எந்த லக்னத்திலே பிறந்திருந்தாலும் அந்த லக்னத்திற்கு ஆறாம் இடமானது நோயை தரக்கூடிய ஸ்தானம் என்பதனாலே ஒருவர் மேச லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, ரிஷபம் லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, மிதுனம் லக்னத்திலே பிறந்திருந்தாலும் சரி, கடகம் லக்னத்திலே பிறந்திருந்தாலும் சரி, சிம்மம் லக்னத்திலே பிறந்திருந்தாலும் சரி, கன்னி லக்னத்திலே பிறந்திருந்தாலும் சரி, துலாம் லக்னத்திலே பிறந்திருந்தாலும் சரி, விருச்சிகம் லக்னத்திலே பிறந்திருந்தாலும், தனுசு லக்னத்திலே பிறந்திருந்தாலும், மகரம் லக்னத்திலே பிறந்திருந்தாலும், கும்பம் லக்னத்திலே பிறந்திருந்தாலும், அல்லது மீனம் லக்னத்திலே பிறந்திருந்தாலும், லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த குரு பகவான் அந்த ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆகையினாலே குரு பார்க்கில் கோடி புண்ணியம் என்ற வகையிலே அவருக்கு நோயில்லை. அதுபோல ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் குரு பகவான் அந்த ஆறாம் இடத்தை, நோய் தரக்கூடிய ஆறாம் இடத்தை பார்ப்பார். அப்போதும் அந்த ஜாதகருக்கு நோய் இல்லை. அதுபோல எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த குரு பகவானுடைய பார்வை நோய் தரக்கூடிய அந்த ஆறாம் இடத்தின் மீது விழும். அப்பொழுதும் அந்த ஜாதகருக்கு நோய் இல்லை. ஆகவே ஒருவர் ஜாதகத்திலே ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ குரு பகவான் இருந்தால் அந்த குரு பகவானுடைய பார்வை நோயை தரக்கூடிய அந்த ஆறாம் இடத்தின் மீது விழுவதனாலே அந்த ஜாதகருக்கு நோய் இல்லை என்பதாகும். அதுபோல ஒரு லக்னத்திற்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி எந்த வீட்டில் இருக்கின்றானோ அந்த வீட்டிற்கு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களிலே குரு பகவான் இருந்தாலும் அந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதியை குரு பகவான் பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு நோய் இல்லை. ஆறாம் இடத்திற்கு அதிபதி இருக்கின்ற வீட்டிற்கு ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் இருந்தாலும் அந்த நோயை தரக்கூடிய ஆறாம் இடத்திற்கு அதிபதியை குரு பகவான் பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு நோய் இல்லை.
அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோயை தரக்கூடிய ஸ்தானம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த நோயை தரக்கூடிய அந்த ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் எந்த வீட்டில் இருக்கின்றானோ அந்த வீட்டிலிருந்து ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ இருந்தால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. புதன் இருக்கின்ற வீட்டிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய ஸ்தானங்களிலே குரு பகவான் இருந்தால் மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடம் நோயை தரக்கூடிய ஸ்தானம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோயை தரக்கூடிய ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் இருக்கின்ற வீட்டில் இருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களிலே குரு பகவான் இருந்தால் அந்த சுக்கிரனை குரு பகவான் பார்ப்பதனாலே அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. ரிஷப் சுக்கிரன் இருக்கின்ற வீட்டிற்கு ஐந்து ஏழு ஒன்பதிலே குரு இருக்க பிறந்த ரிஷப லக்னக்காரர்களுக்கு நோய் இல்லை. அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோயை தரக்கூடிய ஆறாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் எந்த வீட்டில் இருக்கின்றானோ அந்த வீட்டிலிருந்து ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களிலே குரு பகவான் இருந்தால் அந்த நோயை தரக்கூடிய ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயை குரு பகவான் பார்ப்பதனாலே அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. செவ்வாய் இருக்கின்ற வீட்டிற்கு ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் இருக்க பிறந்த மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோயை தரக்கூடிய ஆறாம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானே நோயை தரக்கூடிய ஸ்தானம் என்பதனாலே, அவர் நோயை தீர்க்கக்கூடிய என்பதனாலே அந்த குரு பகவானை வேறு சுபகிரகங்கள் பார்த்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோயை தரக்கூடிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக குரு பகவான் அவரே சுப சுபகிரகம் என்பதாலும் அவரை வேறு அந்த குரு பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு நேர் ஏழாவது வீட்டிலே சந்திரனோ சுக்கிரனோ அல்லது புதனோ இருந்து அந்த குரு பகவானை பார்த்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு குரு பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு நேர் ஏழாவது வீட்டிலே புதன் அல்லது சுக்கிரன் அல்லது சந்திரன் இருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோயை தரக்கூடிய ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் எந்த வீட்டில் இருக்கின்றானோ அந்த வீட்டிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களிலே குரு பகவான் இருந்தால் அந்த சனி பகவானை குரு பகவான் பார்ப்பதனாலே அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. சனி பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு ஐந்து ஏழு ஒன்பதில் குரு பகவான் இருக்க பிறந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோயை தரக்கூடிய இடம் கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் இருக்கின்ற வீட்டிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களிலே குரு பகவான் இருக்க பிறந்த கன்னி லக்னத்திற்கு பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. சனி பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலே குரு இருக்க பிறந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோயை தரக்கூடிய குரு பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு நேர் ஏழாவது வீட்டிலே புதனோ சந்திரனோ சுக்கிரனோ இருக்க பிறந்தவர்களுக்கு துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு குரு இருக்கின்ற வீட்டிற்கு நேர் ஏழாவது வீட்டிலே புதனோ சந்திரனோ அல்லது சுக்கிரனோ இருக்க பிறந்தவர்களுக்கு அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த விருட்ச விருச்சிகம் லக்னத்துக்கு ஆறாம் இடம் மேசத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ குரு பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. குரு செவ்வாய் பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களிலே குரு பகவான் இருக்க பிறந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோயை தரக்கூடிய ஆறாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ குரு குரு பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. குரு பகவான் சுக்கிர பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ குரு பகவான் இருக்க பிறந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. அதுபோக அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோயை தரக்கூடிய ஆறாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ குரு பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. புத பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ குரு இருக்க பிறந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோயை தரக்கூடிய ஆறாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ குரு இருக்க பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. கும்பம் சந்திரன் இருக்க இருக்கின்ற வீட்டிற்கு ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ குரு பகவான் இருக்க பிறந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோயை தரக்கூடிய ஆறாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ குரு இருக்க பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. சிம் சூரிய பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ குரு இருக்க பிறந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நோய் இல்லை. இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே ஆறாம் இடத்தில் ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே பத்தாம் இடத்திலே அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் இருக்க அவர்களுக்கு நோய் இல்லை.
நோயை தரக்கூடிய ஆறாம் இடத்திற்கு அதிபதியை குரு பகவான் இருக்க, அந்த ஆறாம் இடத்திற்கு அதிபதி இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ குரு இருக்க பிறந்தவர்களுக்கும் நோய் இல்லை என்று ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.